திருவண்ணாமலையில் இந்த தீப பெருந்திருவிழா அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். கிருத்திகை கார்த்திகை மாதம் வரக்கூடிய இந்த கிருத்திகை விரதத்திற்கு அவ்வளோ ஒரு சிறப்புகள் உண்டு. சபரிமலை வாசனுக்கு ஐயப்பனுக்கு மாலை அணியக்கூடிய அந்த கார்த்திகை ஒன்று அப்படின்னாவே விரதத்தை ஆரம்பிச்சுடுவாங்க ஐயப்ப பக்தர்கள் எல்லாம். ஆன்மீக அருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். இந்த கார்த்திகை மாதம் மற்ற மாதங்களை விட இந்த கார்த்திகை மாதம் ஏன் விசேஷமாக பேசப்படுது, அப்படி என்னதான் இருக்குது அந்த மாதத்தில் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க. ஆனால் மற்ற மாதங்களை விட இந்த கார்த்திகை மாதத்தில் தான் அவ்வளோ சிறப்புகள் இருக்குது. என்னென்ன விசேஷங்கள்லாம் இருக்குது பாருங்கள். முதல்ல நம்ம திருவண்ணாமலையில் இந்த தீப பெருந்திருவிழா அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த மகா தீபம் ஏற்றக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். சரி, இந்த திருவண்ணாமலையில் ஏன் இவ்வளோ விசேஷம் அப்படின்னா, இந்த அடிமுடி காணாத ஈசன் அந்த பெருமாளுக்கும் பிரம்மாவுக்கும் காட்சி கொடுத்த அந்த ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது, அந்த நெருப்பு பிளம்பாக காட்சி கொடுத்தக்கூடிய நிகழ்வுங்கிறது இந்த கார்த்திகை மாதத்தில் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்ததாக இந்த கார்த்திகை மாதத்தில் இன்னொரு கூடுதல் சிறப்பு, முருகனுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நிகழ்வு. முருகனுக்கும் சிவனுக்கும் உகந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட முருகன் கிருத்திகை கார்த்திகை மாதம் வரக்கூடிய இந்த கிருத்திகை விரதத்திற்கு அவ்வளோ ஒரு சிறப்புகள் உண்டு. அந்த விரதத்தை கடைபிடிச்சாங்கன்னாவே அவங்களுக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் அப்படிங்கிறது உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய சங்க அபிஷேகம். இந்த மற்ற நாட்களில் கூட இந்த சங்க அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரேர் தாங்க. ஆனால் இந்த கார்த்திகை மாதம் ஒவ்வொரு சோமவாரம் அன்னைக்கு, திங்கட்கிழமை அன்று சோமவாரம், சோமன் அப்படின்னா சந்திரன் அர்த்தம். அப்போ அந்த ஒவ்வொரு திங்கட்கிழமை அன்னைக்கும் அந்த சங்கினால் அபிஷேகம் செய்யக்கூடிய நிகழ்வு, நூற்றி எட்டு சங்கு ஆயிரத்தெட்டு சங்குன்னு சங்காபிஷேகம் ஈசனுக்கு உகந்த ஒரு அபிஷேகமாக இந்த மாதம் அப்படிங்கிறது நிகழ்த்தப்படுது. எப்படி ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகமோ அதே மாதிரி இந்த கார்த்திகை மாதம் சங்காபிஷேகம். அடுத்தது சபரிமலை வாசனுக்கு ஐயப்பனுக்கு மாலை அணியக்கூடிய அந்த கார்த்திகை ஒன்று அப்படின்னாவே விரதத்தை ஆரம்பிச்சுடுவாங்க ஐயப்ப பக்தர்கள் எல்லாம். அந்த சபரிமலை வாசனுக்கும் இந்த கார்த்திகை மாத விரதம் அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியமாக கருதப்படக்கூடிய ஒரு விரதம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பௌர்ணமி. பௌர்ணமியினுடைய சிறப்பு, கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த சந்திரன் வந்து பூமிக்கு ரொம்ப மிக நெருங்கிய அருகாமையில் வரக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறத சொல்லப்படுது. அதனால் இது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படுது.
அடுத்ததாக இந்த தீபம் ஏற்றுறதே இந்த கார்த்திகை மாதத்தினுடைய ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டாலும், சிவனுக்கும் பெருமாளுக்கும் விஷ்ணு பூஜை, சிவ பூஜை, விஷ்ணு பூஜை செய்வதற்கு உகந்த ஒரு மாதம் அப்படிங்கிறதையும் இது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக மகாவிஷ்ணு வந்து நம்ம ஒவ்வொருத்தருடைய இல்லங்களிலும் நீராக இருக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதம். அதோட மகாலட்சுமி மகாவிஷ்ணு தூங்கி விழிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாதமும் கார்த்திகை மாதம்தான். அடுத்து ரொம்ப ஜோதிட ரீதியாக நம்ம ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது இந்த கார்த்திகை மாதத்தில் திருமண விசேஷங்கள், நிறைய சுப முகூர்த்தங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதம்தான். அதுக்கு ஒரு ஜோதிட காரணமும் உண்டு. அதை வந்து அடுத்தடுத்து பார்ப்போம். இப்போ முதலாவதாக நம்ம பார்த்தது இந்த தீப வழிபாடு. இந்த தீப வழிபாடுங்கிறது அந்த கார்த்திகை மாதம் முழுமைக்கும் மாதம் ஃபுல்லாகவே தீபம் ஏற்றக்கூடிய ஒரு நிலைகள் இருக்குது. அடுத்து அந்த கார்த்திகை மாதத்திற்கு ஒரு ஐந்து நாட்கள் தொடர்ச்சியாக தீபம் ஏற்றக்கூடிய வழிமுறைகள் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து கார்த்திகை தீபத்திற்கு முதல் நாள் பரணி தீபம் ஏற்றி வழிபடக்கூடிய ஒரு நிகழ்வு. அடுத்து கார்த்திகை தீபம், அதுக்கு அடுத்து மூன்றாவது நாள் தீபம்னு ஏற்றி வழிபடக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது இருக்குது. ஜோதி பிளம்பாக காட்சி தரக்கூடிய அந்த ஈசனுக்காகவும் ஜோதியிலிருந்து உருவாகிய அந்த முருகப்பெருமானுக்காகவும் ரொம்ப சிறப்பாக தீபம் ஏற்றி விரதம் இருந்து வழிபடக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறது இது. அதனால் இந்த மாதங்களில் நம்ம தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வாக கருதப்படுது. அடுத்தது இந்த சோமவார விரதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த முருகப்பெருமானுக்கு எப்படி கார்த்திகை நட்சத்திர விரதம் ரொம்ப விசேஷமாக இருக்கிறதோ, இந்த கார்த்திகை மாதம் இந்த கிருத்திகை விரதம் இருக்கிறவங்களுக்கு என்னங்க கிடைக்கும்? முக்கியமாக இந்த வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் ஒன்று. அதே மாதிரி வேலையில் ப்ரமோஷனை நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா அதுக்கான அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உண்டு. அடுத்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் சம்பந்தமான பெண்கள் அந்த கருவாகிய கர்ப்பப்பையில் அந்த கரு உருவாகணும் அப்படின்னா அவங்க இந்த கார்த்திகை மாதம் விரதம் இருப்பது ரொம்ப விசேஷமானது. ஆண்களுக்கு அவங்களுடைய வீரிய தன்மைகள் வெளிப்பட வேண்டுமானால் அவங்க இந்த கார்த்திகை மாதம் விரதம் இருப்பது ரொம்ப விசேஷமாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ருண ரோக சத்ரு உபாதைகளை இந்த முருகனுடைய விரதமானது நமக்கு நன்மைகளை தரக்கூடியதாக அமையுது. அடுத்து இந்த சோமவார விரதம், இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விரதம். இந்த கார்த்திகை மாசத்துல இந்த சோமவார விரதம்ங்கிறது திங்கட்கிழமையில் அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு விரதம். இந்த திங்கட்கிழமை காலையிலேருந்து மாலை வரையும் எதுவுமே சாப்பிடாம இருந்து சாயந்தரமும் வெறும் பால் பழம் மட்டுமே சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இதை ப- கடைபிடிக்கணும். இவ்வாறு நீங்கள் கார்த்திகை மாதம் சோமவாரத்தன்னைக்கு இந்த விரதம் ஆரம்பித்து பதினாறு திங்கட்கிழமைகள் நீங்கள் விரதம் இருக்கிறீங்கன்னா உங்கள் வேண்டுதல்கள் அத்தனையுமே நிறைவேறும் அப்படின்னு ஒரு ஐதீகம் உண்டுங்க.
அந்த விரதம் இருக்கும்போது அந்த சங்க அபிஷேகம் நீங்கள் பார்க்கணும், பண்ணணும். வாய்ப்பு இருக்கிறவங்க பண்ணுங்க, வாய்ப்பு இல்லாதவங்க பாருங்கள். இப்போ இதை பார்த்தீங்கன்னாவே வில்வத்தலத்தால் அர்ச்சனை செய்து சிவனுடைய சகஸ்ரநாமங்களை சொல்லி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா இந்த சோமவார விரதம் உங்களுக்கு என்ன வேண்டுதலுக்காக நீங்கள் விரதம் இருக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக அமையும். அடுத்தது பௌர்ணமியின் சிறப்பு. இந்த பௌர்ணமி முன்னாடி நம்ம பார்த்தோம் கார்த்திகை. இந்த பௌர்ணமி வந்து பிரகாசமாக பூமிக்கு மிக நெருங்கிய அருகாமையில் வரக்கூடிய காரணத்தினால அந்த பௌர்ணமி வெளிச்சம் ரொம்ப பிரகாசமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த பௌர்ணமிக்கு இந்த திருமண வைபவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு சம்பந்தம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன் இந்த வந்து திருமண காலகட்டங்கள் ரொம்ப விசேஷமாக கருதப்படுது அப்படின்னா, காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியாக வர்றது இந்த விருச்சக ராசி. இந்த எட்டாவது ராசியை மாங்கல்ய ராசி அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஒவ்வொருத்தங்களுக்கும் இந்த மாங்கல்யம் நிலைத்து நிற்க வேண்டும், மாங்கல்ய பலம் அதிகரிக்க வேண்டுமானால் இந்த விருச்சக மாதமான கார்த்திகை மாதத்தில் கல்யாணம் பண்ணுறவங்க தம்பதிகள் நீண்ட நாட்கள் மாங்கல்ய பலத்தோடு சுபம் சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இயல்பாக அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதும் இந்த மாதத்தினுடைய கூடுதல் சிறப்புங்க. இப்படிப்பட்ட சிறப்புகளை எல்லாம் உள்ளடக்கிய இந்த மார்கழி மாதத்தை சாரி இந்த கார்த்திகை மாதத்தை நாமும் பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையிலையும் இருளை நீக்கி ஒளியேற்றுவதற்கு உகந்த மாதமாக இருக்கிறதுனால இதை எல்லாருமே பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பிரார்த்தனை செய்துக்குவோம். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.